சீமான் தமிழ்நாடு 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவாரா என்கிற கேள்விக்கு, மேலும் அவர் தமிழ்நாட்டு தமிழர்களின் ஓட்டை பெறுவாரா இந்த முறை தேர்தலில் என்று பற்றிய ஒரு ஆய்வு முடிவு. தற்போதைய அரசியல் சூழல். தமிழ்நாடு அரசியல் இரண்டு பெரிய தமிழர் அல்லாத திராவிட சக்திகளின் போட்டியாக இருந்து வருகிறது. ஆனால் 2026 தேர்தல் பரபரப்பான போட்டியாக மாற்றமடைகிறது. இதில் புதிய கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள், விஜய் கட்சி உள்ளிட்டவை தங்களின் தாக்கத்தை சோதிக்கிறார்கள். சீமான், நாம் தமிழர் கட்சியின் நிலை. NTK தலைவர் சீமான் தற்போது தனியாகவே அனைத்து 234 தொகுதிகளிலும் போட்டியிட திட்டமிட்டு உள்ளார். கூட்டணிகளை அடியோடு மறுத்துள்ளார். இளைஞர்கள் மற்றும் சாதி சார்ந்து இல்லாமல் பிராந்திய சமநிலையை கொண்டு அவர் தன் வாக்குகளை அதிகரிக்க முயல்கிறார். அதாவது தமிழர்களில் ஓட்டை மட்டும் நம்பி நிற்கிறார். அதிகாரப்பூர்வமாக அவர் முக்கிய இரண்டு டிராவிடியன் கட்சிகளின் கூட்டணியை எதிர்த்து பல்வேறு காரணிகளுக்காக அவர் தனித்து நின்று போட்டி போடுகிறார். தேர்தல் வெற்றி வாய்ப்பும் சவால்களும். முன்னணி அரசியல் மாற்றம் தேவைப்படும் தமிழ் வாக்காளர்களிடத்தில் சில வாக்குகள் சீமானுக்கு சென்றடையும். குறிப்பாக ஊழலுக்கு எதிரான தமிழ்நாட்டு மக்கள் சீமானுக்கு தமது ஓட்டை வழங்குவார்கள். சுயாதீன மாற்றக் கருத்துக்களை உடையோர் ஓட்டும் சீமானுக்கு சேரும். NTK சமூக அடையாளப் பிரச்சாரத்தில் வலுவுடன் செயல்படுகின்றது. குறிப்பாக தமிழ் பண்பாடு மற்றும் மொழி உரிமை போன்ற விடயங்களில் தமிழர் நலன்களில் அதிக அக்கறை உள்ள கட்சி Naam Tamilar Katchi. முன்னதாக மக்களவைத் தேர்தலில் NTK சுமார் 8% வாக்குகளை பெற்றது. இது கட்சிக்கு அடிப்படை மையமாக நின்று வர உதவுகிறது. முக்கிய சவால்கள். NTK வெற்றி பெருமளவுக்கு நிலையான முதல் பெரிய கட்சியாக மாறவில்லை. DMK மற்றும் AIADMK-வை விட NTK இன் வாக்கு விகிதம் குறைவாகவே உள்ளது. சில முன்னணி NTK உறுப்பினர்கள் பிற கட்சிகளுக்கு சென்றுவிட்டனர். இது ஒரு சரிவாக பார்க்க முடிகிறது. தனியாக போட்டியிடுவதால் பெரிய கட்சிகளிடமிருந்து வரும் வாக்குகளுக்கு சவாலான நிலை உருவாகும். நேர்மையான கட்சி என்றபடியால் இலவசம் இல்லை மக்களுக்கு. பிரியாணி, சாராயம் மற்றும் மக்களுக்கு இலவசமாக ஒன்றும் நாம் தமிழர் கட்சி கொடுக்காது. மற்றைய கட்சிகள் கோடிக்கணக்கான சொத்துக்கள் வைத்திருப்பதால் மற்றைய கட்சிகள் பெரும் தொகையான பிரயாணிகள், சாராயங்கள் மற்றும் இலவச கொடுப்பனவுகள் கொடுத்து மக்களின் ஓட்டை கவர்வார்கள். ஓட்டு கணிப்புகள் முன்னோக்கில் முடிவுகள் இன்னும் சரியான வாக்கு கணிப்புகள் வெளியிடப்படவில்லை. Public opinion polls. எனவே இன்று ஷான்னால் சீமான் 100% வெல்லுவார் என்று எந்த ஊடகமும் உறுதி செய்யவில்லை. ஆனால் அவர் ஒரு முக்கிய மூன்றாம் பாத்திர வேட்பாளர் என்று பார்க்கப்படுகிறார். அதாவது அவர் பல தொகுதிகளில் போட்டி பெறுவர். சில இடங்களில் வாக்குகள் பிரிக்கப்படலாம். முதன்மை டிராவிடியன் கட்சிகளின் வாக்குகள் மாற்றமடையலாம் என்று மதிப்பிடப்படுகிறது. முழு அரசு அமைக்க அவர் தனியாக வெற்றி பெறுவது சவாலாக இருக்கும் என்பதே தற்போதைய நிலவரம்.
Seeman NTK 5-10% இடைவெளி வாக்குகளை பெறலாம் என்று பல கருத்துக் கணிப்புகள் கூறுகின்றன. ஆனால் அதிகமான தொகுதிகளில் வெற்றி அல்லது பெரும்பான்மையான ஆட்சிக்கு வருவது இப்போது போல்ஸில் தெரியவில்லை. Vijay TVK போன்ற புதிய கட்சிகள் தங்களுடைய வாக்குச் சதவீதத்தை அதிகரித்து வரும் நிலையில் வாய்ப்பு மோசமாக உள்ளது. இது சீமானுக்கு போட்டியை இன்னும் கடுமையாக்குகிறது. DMK மற்றும் AIADMK போல இரண்டு பெரிய டிராவிடியன் கட்சிகள் இன்னும் மிகுந்த வாக்கு ஆதரவை வைத்திருக்கின்றன. எனவே NTKயின் வெற்றி வாய்ப்பு மட்டுப்பட்டதாகவே இருக்கிறது. முடிவு தமிழ்நாட்டு தமிழர்களின் கையில், வாரிசு மன்னர் ஆட்சியா அல்லது மக்கள் ஆட்சியா என்று.